நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் ஆட்டு சந்தையை பார்ப்போம். இன்றைக்கி நிலவரத்தில் அதிகாலையில் ஆறு மணிக்கே சந்தை ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி போன வாரம் வந்து போன வாரம் சிவகாசி முத்துராஜ், அதுக்கப்புறம் வந்து Dindigul Arumugam, Thoothukudi Maniyachi I T software engineer, அப்புறம் மே மேட்டுப்பாளையம் அசாருதீன், இவங்க எல்லாத்துக்கும் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட குட்டி போன வாரம் நல்லபடியாக எடுத்து கொடுத்தோம். இந்த வாரம் காலையிலே நம்ம ஒரு ஆறரைக்கே வந்துட்டோம். சென்னையில் வந்து ச இன்டீரியர் டிசைன் கம்பெனி ஓனரு சிவகாசியில் ஒரு நூறு குட்டி கேட்டிருந்தார். இன்றைக்கி ஒரு ஐம்பது அறுபது குட்டி ஏற்றி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம விளாத்திக்குள்ள நம்ம பண்ணைக்கு வந்திருந்தார். அவர் ஒரு நூறு குட்டி கேட்டிருந்தார். கொஞ்சம் லேட்டாக தான் வந்தார். அதனால் அவருக்கு அடுத்த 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 வாரம் வர சொல்லியிருக்கு. அது போக மோகன்ராஜ் பா பாவுச்சத்திரம் அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்களும் நூறு குட்டி வந்தாங்க. இன்றைக்கி சந்தையில் வந்து குட்டி குட்டியோட வரத்து கம்மி. அதனால் நம்ம காலைல ஆறரைக்கே வந்து நம்ம சிவகாசி முகமது ஜக்கரியாவுக்கு மட்டும் குட்டி ஏற்றி விட்ருக்கோம். நீ அடுத்த வாரம் நம்ம குட்டி நிலவரத்தை பார்ப்போம். இன்றைக்கி இந்த குட்டி எப்படி பிடிச்சி கொடுத்தோம் நிலவரத்தை நம்ம இன்றைக்கி சந்தையில் பார்ப்போம். வாங்க
நண்பர்களே, சிவகாசியிலிருந்து நம்ம நேராக பார்க்க நம்ம வீட்டுக்கே வந்துட்டாங்க குட்டி வாங்கி கொடுக்க சொல்லி. அதனால் நம்ம என்ன செஞ்சோம்னா, அவங்க நல்ல குட்டியாக போகணும். காலையிலே நம்ம அதிகாலையிலே கிளம்பி நாலு மணிக்கே கிளம்பி அங்கே ஆறு முப்பத்தஞ்சுக்கு நம்ம உள்ளே வந்துட்டோம். போகிற வழியில் திருவேங்கடம் ஆடி திருவிழாக்கு சூப்பராக எல்இடிலாம் போட்டு ஆட்டோமேட்டிக்காக போட்டிருந்தாங்க. பார்க்கவே நல்லா நல்லா அழகாக இருந்துச்சு. சரி, உங்களுக்கு ஒரே ஆடாக காட்டுறோம்னு சொல்லி ஒரு கண் குளிர்ச்சியாக இருக்கணும்னு சொல்லி இதை ஆரம்பத்தில் நம்ம போடுறோம். இந்த பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து நம்ம திருவேங்கடம் ஒரு நாலு நாலு நாலே முக்கால் இருக்கும். அதை கிராஸ் பண்ணிட்டு அங்கே டீயை குடிச்சிட்டு கரெக்டாக எட்டயபுரம் சந்தைக்கு ஒரு ஆறு முப்பத்தஞ்சுக்கெலாம் வந்துட்டோம். ஏன்னா நம்ம ஒரு ஒரு நிமிஷம் லேட்டாக போனாலும் நம்மளுக்கு நல்ல குட்டிகள் முடிஞ்சிருது.
ஆமா அழகா ஆமா
நல்லாங்களா மாமா? என்ன பாருங்க, கொண்டு போங்க.
இந்த வருது. நம்மகிட்ட வாங்கினவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும். மாமா ஆமா விடுங்க மாமா, ஒரு தடவை விடுங்க மாமா, இந்த ஒரு தடவை விடுங்க மாமா, முதல் தடவை விடுங்க மாமா.
இல்லை மாமா, உங்களுக்கு பதினாலரை.
சிவாசில் ஆள் வரல மாமா.
நீங்கள் இந்த குட்டி மாதிரி ஒரு குட்டி காமிக்காங்களே பாப்போம்.
பெரிய குட்டி சூப்பர் குட்டிமா, இதோட பிரீடு சூப்பர்மா
இந்த அது ஒரு இளங்கார குட்டி நான் பார்த்தேன். நான் இது முழு கிடையாது. இது இந்த இந்த தண்டியா இந்த தண்டியா இருக்கு.
மாமா. இதுக்கு தரம் வேற, அது தரம் வேறம்மா. இது சூப்பர் குட்டி தான் மாமா, சொல்லலை. தலையார்கிட்ட பிடிச்சது ஒரு தரம், துரை சிங்கிட்ட பிடிச்சது ஒரு தரம், உங்கள்கிட்ட ஒரு தரம்.
பதினாலு ரூபா சொல்லிட்டேன், கொண்டு போங்க.
மாமா அவ்வளோ வேணாம் மாமா, கட்டுப்படியாது மாமா.
அம்மா, இது ஏழு ரூபா கிடையாதுக்கு இதை வாங்க என்ன மாமா?
எனக்குன்னு வச்சுக்கோங்க.
நாங்க ஏழு
ஏழு ரூபா இது. வாங்க ஜி, எங்கேருந்து வரீங்க?
நான் மானூர், திருநெல்வேலி.
மானூர், திருநெல்வேலி ஜேசுதாஸ்.
ஆமா.
அதாவது அடுத்த வாரம் குட்டி வாங்குறதுக்கு இப்போவே வந்து ரிஹர்சல் பார்த்துட்டாரு. இன்றைக்கி உங்கள் ரிஹர்சல் எப்படி இருந்துச்சு? சந்தையோட நிலவரம் என்ன கற்றுக்கிட்டீங்க?
இல்ல, நல்லா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான். குட்டி தரம், என்னென்ன ரேட்டு வருது, எல்லாமே ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துக்கிட்டேன்.
சரி சரி, ஓரளவுக்கு ஐடியா கிடச்சா?
ஒரு ஐடியா.
இன்றைக்கி நம்ம எப்படி குட்டி பிடிச்சோம்,
எல்லாம் நல்ல தரமா பிடிச்சிருக்கீங்க.
உங்களுக்கு அனுபவம் கிடச்சிச்சா?
நல்ல அனுபவம் இருக்கு.
நம்ம பிடிச்ச குட்டிலாம் எப்படி தரம் எப்படி இருந்துச்சு?
தரம் எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா.
உங்களுக்கு எத்தனை குட்டி வேணும்?
ஒரு நூறு குட்டி தேவை.
நூறு குட்டி.
ஆமா.
அடுத்த தடவை கண்டிப்பாக நம்ம மானூர் ஜேசுதாஸுக்கு நூறு குட்டி பிடிக்கிறோம். அப்படி அடுத்த வாரம் அமையலைன்னா அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரம்னா அதுக்கு அடுத்த வாரம். சரியா?
சரி.
உங்களுக்கு அவசரம் ஒன்றும் இல்லைல்ல?
இல்ல, இல்ல.
சரி, நீங்கள் வந்ததுக்கு, நம்மளை நம்பி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
இன்றைக்கி எப்படி நம்ம வந்து எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்தோமோ அதே மாதிரி உங்களுக்கும் அடுத்த வாரம் எடுத்து கொடுப்போம்.
ஆ. சரி. Okay, okay, okay.
ரொம்ப thanks. Okay
சந்தையிலே டாப்பு குட்டி நம்ம தலையாரி குட்டி எப்போ வர அடிக்க முடியாது. ஒரு பொருள் பேசும். ஆறு முப்பத்தஞ்சு உள்ளே வந்தாச்சு. உள்ளே போனால் வெளியே வர மாட்டோம். ஏன்னா வெளியே போனால் இந்த குட்டியை அமைக்கிடுவாங்க. நம்ம இது எவ்வளோக்கு முடிச்சோங்கிறத ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், நேராக நீங்களே பாருங்கள்.
ஆமாம்மா, இங்கே இருங்க. ஒன்று ரெண்டு இந்த மூணு மூணு
நீங்களே காட்டணும் இருக்கு. மூணு இருக்கு, வேற எது இருக்கு? இதெல்லாம் நான் குட்டியில் சேர, அது ஒன்று தான் பொறுத்து.
ஆ மாமா நீங்கள் போன மாதம் விலையை சொல்லாதீங்க மாமா.
இதெல்லாம் குட்டியிலோட சேர, அது ஒரு குட்டியாக முடி குட்டி கிடக்கு.
அந்த மாதம்
போன மாதம்னா இது கூட சொல்லலாம், இது இந்த மாதம் வருது. போன மாதம் என்ன
போன மாசம் தான் குட்டி இருந்துச்சு மாமா, இந்த வாரம் குட்டி இல்லை மாமா.
ஆ அதைத்தான் சொல்லுதேன்.
குட்டி இல்லை, எங்கே காட்டில் எங்கே குட்டி கிடக்கு சொல்லுங்க.
பிடிங்க மாமா, பிடிங்க. பதிமூணு மாமா.
பதிமூணுக்குள்ள ஆகாதுங்க.
ஆ ம் பதி
பதினாலு ரூபாய்க்கு மேலே இருந்தால் கிழக்கு, கீழே பதினாலு ரூபாய்க்கு மேலே இருந்தால் கிழக்கு, கீழே ஆகாது.
மாமா நான் எப்போ வாங்குவேன் மாமா?
நீங்கள் வாங்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட யாரும் நம்பி தெரியும், பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் உங்களை.
என்னை நம்பி. ஆ மாமா இதுக்கு விலை போடுங்க மாமா.
நாங்கள் பார்க்காம இருக்கோம்.
இப்போ கழிச்சு தருவீங்களா? பதினாலு சொல்லுவோம்.
இதுக்கு அப்போ பயிற்சி இருபது ரூபா பிடிச்சிக்கோங்க, பத்து குட்டி கூட பிடிச்சிக்கோங்க. நானும் மாட்டேன்னு சொல்ல இருபது ரூபா பிடிச்சிக்கோங்க.
ம் ஆ
இது என்ன கரெக்டாக பத்து கரெக்டாக நாங்கள் ஒத்துக்கிறோம். இருபது ரூபா கொடுங்க, பத்து குட்டி பிடிச்சிக்கோங்க, நினச்ச குட்டியை பிடிச்சிக்கோங்க பத்து குட்டியை. நாங்கள் நாட்டில் வச்சு அது இருக்குங்கிறல்ல, நாலு இருக்குங்கிற இருக்குங்க.
மாமா எல்லாம் ஒரே தரம் இல்லை. இது இருபது, இது இது பன்னெண்டு. ஆ பிரித்து தானே மேய்க்க முடியும் மாமா.
ஆ
குட்டிக்கு மேலே ஏதாச்சு.
ம் மாமா வந்த இப்போ தான் மொதலே வந்திருக்கு.
ம் பதிமூணு ரூபாய்க்கு இந்த குட்டி
மேலே கிடக்கு
சிவகாசி நம்ம சப்ஸ்கிரைபர் இந்த குட்டியை முடிக்கிறதுக்கு தான் பயங்கரமாக போராடிட்டு இருக்கோம். ஏன்னா இது வந்து இதை முடிக்கிற பேசிகிட்டு இருக்கும்போது இன்னொரு சப்ஸ்கிரைபர் இது வேணும்னு கேட்டிருந்தாரு. நம்ம இல்லை, நம்ம அவர் ஏற்கனவே நம்மளை தேடி வீடு தேடி வந்து சொல்லிட்டாரு. அதனால் நம்மளை வீடு தேடி வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தான் முக்கியத்துவம். அவங்கள்ட்ட ஏற்கனவே வாக்கு கொடுத்த மாதிரி இந்த குட்டியை நம்ம பேசி முடிக்கிறதுக்கு தான் பயங்கரமாக போராடிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் பாருங்கள். வந்துட்டு நம்மளே மியூட் பண்ணி பேசுகிறது உங்களுக்கு அனுபவம் இருக்காது. அங்கே நம்ம நேராக என்ன பேசுகிறோம், அங்கே எப்படி நம்ம வியாபாரத்தை பேசுகிறோம், அவங்க எப்படி விலை கூட்டி குறைச்சி கொடுக்குறாங்க.
சின்ன குட்டி கிடக்கு, அதை அனுசரிச்சு சொல்லுங்க மாமா.
அஞ்செல்லாம் கிடையாது, ஒரு குட்டி தான் பொடுசு ஆமாம், அது ஒன்று பொடுசு.
நான் பார்த்துட்டேன் மாமா.
நீங்கள்
மாமா ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இதை காட்டுறாரு. இதுக்கெல்லாம் என்ன?
மாமா பொடிசுன்னு சொல்ல, இந்த தரத்துக்கு இது சிறுசு, அவ்வளோதான்.
இந்த குட்டிக்கு நீ தாளம், நீங்க இந்த குட்டிக்கு தாளம் பார்த்தா வேற குட்டில எங்க தாளம் போட்டு?
மூணு தரத்தில் ஆ தாளம் பார்க்கலாம் மாமா. மாமா
இந்த குட்டியை நீ தாளம் போட்டுருக்கீங்க இன்னைக்கு.
ம்
அவர் அங்கதான் சொல்லியிருக்கார் விலையாவும்.
ம் நீங்கள் போட சொல்லலை.
ம் சரி ஒரு இரநூறு வச்சு முடிங்க.
கீழே ஆகாதம்மா, மேலே தான் ஆகும். பதினாலு ரூபாய்க்கு மேலே இருந்தால் கீழே கீழே ஆகாது.
ஆ சரி மாமா கடைசியாக முடிங்க, பார்த்து முடிச்சு விடுங்க.
பார்த்தா உங்களுக்கு சொல்லி ரொம்ப சொல்லலை. பதினஞ்சு ரூபா கொண்டு வாங்க போங்க. அதுக்கெல்லாம் மேலே சொல்லி பதினஞ்சு ரூபா கொண்டு வாங்க.
என்ன மாமா? மாமா பதினாலு பக்கம் வந்துட்டீங்க, திருப்பி மேலே ஏறிதீங்க.
பதினாலு ரூபாய் கீழே கேட்க வேணாம்னு சொன்னேன். பதினாலு சொல்லலை, விலை சொல்லலை.
ஆ ஆ
பதினாலு ரூபாய் ஆ அதுக்கெல்லாம் அப்படியே போயிடுச்சு சொல்லு.
பதிமூணு ஐநூறு பிடிக்குதா உங்களுக்கு? உங்களை கேட்காம சொல்லக்கூடாது.
மாமா நம்மளுக்கு நீங்கள் நம்மளை பற்றி தெரியுமா?
அதான் அதுக்கெல்லாம் மேலே போயிடுச்சு.
உங்களுக்கு தெரியாது. நம்ம வந்து வளர்த்து விடுற ஆளுங்க, பணத்துக்காக செய்கிற ஆள் கிடையாது.
இப்போ நான் அதான் சொல்கிறேன், உங்கள்கிட்ட அதான் கேட்குறேன்.
ஆமாம் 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 விடுங்க மாமா, விடுங்க
நாங்களும் அப்படி நாங்கள் உங்கள்கிட்ட தரைக்கு சொல்லலாம்.
இல்லை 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 வாங்கலை, உண்மையை வாங்கலை.
மாமா, ஒரு தடவை விடுங்க மாமா, இந்த ஒரு தடவை மாமா. மாமா இங்கே இருங்க, நம்மளை நம்பி பத்து லட்ச ரூபா கொடுத்து வாங்கி
அதான் அர்த்தாணி சொன்னாரு,
இல்லை அது கேட்டேன்
வச்சுருக்காங்க
அதான் அர்த்தாணி சொன்னாரு.
இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ரொம்ப குட்டி வாங்கி இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் அதை தூக்கி போட்டால் நான் இதை தூக்கிக்கிட்டே இருக்கேன், இன்னும் தூக்கிக்கிட்டே இருக்க வேண்டியது வேலை இல்லாமல்.
மாமா. இங்கே இருங்க, இங்கே இது என்ன மாமா இங்கே பார் மாமா. இல்லை மாமா, நான் அதுக்கு கணக்கு தான் போடுறேன், நான் வர மாட்டேன். இப்போ தான் வந்திருக்கேன் மாமா.
அதை பற்றி ஒன்றும் இல்லை, நாங்கள் உள்ள கிடந்துட்டே இருக்கு.
நான் துரைசிங்கிட்ட கருப்பட்டு வாங்கிடுவோம், செல்வட்டை எல்லாம் நாளைக்கு நம்மகிட்ட வாங்கணும்னு சந்தோஷமா இருக்கணும் மாமா.
யார்ட்டு வேணாலும் வாங்குங்க, இங்கே ஒன்றுமே இல்லை, இதான் இருக்கு. இதை வச்சு தான் ஆட்டை வாங்க.
அவங்க வெளியில வாங்கி கொடுக்காங்க போட்டோம், நாளைக்கு தேடி வரணும்ல.
மாமா விடுங்க மாமா, விடுங்க மாமா, விடுங்க மாமா, ஒரு தடவை விடுங்க மாமா, இந்த ஒரு தடவை விடுங்க மாமா, முதல் தடவை விடுங்க மாமா.
இல்லை வாங்கலை, இல்லை மாமா, இல்லை மாமா, இல்லை வாங்க, இல்லை மாமா வாங்கலை மாமா, பார்ப்போம்.
மாமா இரநூறு வச்சாச்சு மாமா.
அதெல்லாம் ஆகாத மாமா, கீழே கேட்க வேண்டாம் மாமா, மேலே தான் ஆகணும்.
மாமா கீழே ஏக்கல ஒட்டி வந்தாச்சுல மாமா.
சரி சொல்லுங்க, கேளுங்க.
மாமா பதிமூணு கேட்டு பதிமூன்றரை கேட்டாச்சு.
இது ஒரு மூணு குட்டி தான் ஒரு பதினஞ்சு கிலோ தரத்தில் இருந்துச்சு. மற்ற எல்லாமே பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. அதனால் நமக்கு இது நல்ல ப்ரீடு தான். வாங்கி இதை நல்லபடியாக முளைப்படியாக வளர்த்தா தீபாவளிக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக அதில் நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். காலைல நீ வெளில வந்தாச்சு.
காலைல தூங்கலை நேரம் வந்தாச்சு, முடிச்சு போடுதாங்க. இன்னும் நல்ல குட்டி கிடைக்க மாட்டேங்குமாமா.
நல்லபடியாக இருக்குது. அதை வாங்கிக்கலாம்.
அந்த மாதிரி குட்டி சூப்பர் குட்டி மாமா.
அது நல்லபடியாக இருந்துச்சா?
அந்த குட்டி
எப்படி போச்சுக்கணும்னா நம்ம சப்ஸ்கிரைபர் முனிஸ், அவர் அப்பா பெரிய வியாபாரி. அதனால் இந்த இளம் வயசு பையங்க நம்மளுக்கு யூடியூப் மூலிமா ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால் நம்ம குட்டியை ஈஸியாக பேசி முடிஞ்சிருது. ஏன்னா அவங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி நம்மளுக்கு குறைஞ்ச விலைக்கு வாங்கி கொடுத்து.
உங்களுக்கு பதினாலரை.
சிவாசில் ஆள் வரல மாமா.
நீங்கள் இந்த குட்டி மாதிரி ஒரு குட்டி காமிக்காதல பாப்போம்.
பெரிய குட்டி சூப்பர் குட்டிமா, இதோட பிரீடு சூப்பர்மா
இந்த அது ஒரு இளங்கார குட்டி நான் பார்த்தேன். நான் இது முழு கிடையாது. இது இந்த இந்த தண்டியா இந்த தண்டியா இருக்கு.
மாமா. இதுக்கு தரம் வேற, அது தரம் வேறம்மா. இது சூப்பர் குட்டி தான் மாமா.
இந்த தண்டி குட்டி இருக்கு. ஒரு குட்டி இல்லை மாமா.
ஆ இருக்காம்மா, பத்து குட்டி அப்படி இருக்குமா
இல்லை இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும்.
மாமா? இதில் சின்ன குட்டி இருக்குல்ல, ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது, மூணு இருக்குது, நாலு இருக்குல்ல மாமா.
இல்லை இது இருக்கு. அது சும்மா மழை இருக்கு இருக்கு. சரி இல்லை வராது.
மாமா நான் எவ்வளோ இறங்கி வந்திருக்கேன்?
சரி நானூறுவா கொண்டு போயிடலாம். பதினாலு நானூறுவா.
ஆ மாமா நீங்கள் என்ன இவ்வளோ கொஞ்சம் குறைஞ்சி வாங்க மாமா.
பொருத்தமாக பார்த்து விடுங்க. எவ்வளோ சொன்னீங்க பார்த்து கேளுங்க.
இப்போ தலை தலைவர் குட்டி பதினாலு ரூபாப்பா.
பதிமூன்றரை கேட்டிருக்கு
தலைவர் குட்டி பதினாலு ரூபா. கொடி குட்டி பொடி குட்டி இது பெருங்குட்டிப்பா.
பொருத்தமாக கேளுங்க. பெருங்கு பெருங்குட்டி தான் இருக்குது, கொம்பு குட்டி தான் இதெல்லாம்.
மாமா. அதையும் இதையும்
இது
கிடா குட்டி மட்டும்தான், பொட்டை
சொல்லாதீங்க.
சீலா மீன்
அது மூன்றரை தான் மாமா.
குட்டி தான் சேர்த்து இதெல்லாம்.
இல்லை இருக்கட்டும் இருக்கு இருக்கட்டும்.
மாமா பதிமூன்றரை மாமா, அதே
கிடா குட்டி மட்டும்தான்.
சரி இருந்தாலும் இருக்கட்டும்.
முடிஞ்சிருக்கு.
இது பெருசு மாமா, பெருசு.
ஆ
இது பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கணும். சரி உங்களுக்கு தான் பதினாலரை.
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா.
உங்களை அவங்க கேட்டாங்க பிரித்து கொடுக்கல, உங்களுக்கு தான் பிரித்து கொடுக்கல.
ஆ ஆமாம், நான் இனிமே ஏன் வந்தோம், போன தடவை வாங்கியிருக்கோன்னு வந்தோம். ஆள் ஒரு தடவை வாங்கிட்டா நம்ம திருப்பி அங்கே தான் வருவோம்.
வராது அந்த அளவுக்கு வராது வராது.
பொருத்தமாக கேளுங்க நீங்களே.
ஆனால் பதிமூன்றரை கேட்டிருக்குல்ல
இல்லை இல்லை மாமா இல்லை மாமா.
பொருத்தமாக கேளுங்க. பெருங்குட்டியை தான் கொடுக்குறீங்க.
மாமா. அந்த குட்டி வேறு, இந்த குட்டி வேறு.
எந்த குட்டி எல்லா குட்டியும் பிடிக்க, எல்லாம் கிடா குட்டி மட்டும் தான் பிடிக்க போறிய.
ஆ
பொட்டை குட்டியை பிடிக்க போறிய?
பொட்டை குட்டி பிடிக்கிற கிடா குட்டி.
நான் அதான் சொல்லேன் மாமா, ஒரு நூறுரூவா வச்சு விடுங்க.
கிடா குட்டி மட்டும் தான் பிடிக்க போறிய.
என்ன அவ்வளோதான் நானே அண்ணே. அப்போ தான் நாளைக்கு நம்மளை நம்பி வருவாங்கண்ணே.
சரி இருடி குட்டி வைக்க குட்டி முழு கிடையாதும்மா.
நாளைக்கு இங்கே இருங்க, ஏன்டா போய் குட்டி என்ன மாமா, அப்போ தான் நாளைக்கு வருவாங்க.
இது பாஞ்சாயிரம் கிடாய்.
அவள் இரநூறு குட்டி கேட்கல, நாளைக்கு நாளைக்கு வருவான் மாமா.
நீங்கள் பொருத்தமாக கொண்டு நான் உங்களுக்கு கொடுத்த நாங்கள் ஆசைப்படுறோம்.
மாமா பதிமூன்றரை கேட்டாலும் மாமா. இது போன மாதம்னா நீங்கள் பதினஞ்சு கூட நான் தந்துடுவேன் மாமா.
இல்லை இல்லை மாறாத மாறாது.
மாமா போன மாதம்னா நான் பதினஞ்சு நான் தந்துடுவேன் மாமா.
பார்த்து விடுங்க. அவங்க வளர்க்குறவங்க பேர்
ஏன் காசா
அது
சொல்லணும்ல.
மாமா? போன மாதம்னா இது பதினஞ்சு நீங்கள் ஓகே. இப்போ சப் மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா.
சரி இருக்கட்டும். சரி பதினாலு நானூறுவா கொடுங்க. முந்நூறுவா கொடுங்க.
மாமா நீங்கள் என்ன மாமா, நம்ம நூறுரூவா வச்சு கொடுத்தாச்சு, ஐநூறுரூவா அறநூறுவா இல்லை பதிமூணுலேருந்து பதிமூணு அறநூறு வந்தாச்சு
ஆ வேலை பதிமூணு அறுநூறு கேட்குறப்பா. இல்லை வேலை
பொருத்தமாக கேளுங்க. குட்டி பெருங்குட்டி
மாமா. எனக்கு பெருங்குடி தான் மாமா, அதனால தான் சொல்லுதேன்
பெருக்குட்டி பதினாலு ரூபாப்பா. அந்த குட்டி புதுசு.
மாமா. இதில் ரெண்டு மூணு குட்டி தான் மாமா.
அது அது அவ்வளோ பெருசு.
சரியாக போட்டு கொண்டு போங்கண்ணே.
பதிமூன்றரை தான் மாமா, அதே தரம் தானே
ஆ ஆ என்ன
சரியாக போட்டு கொண்டு போங்க.
மாமா.
சொல்கிற என்ன சொல்கிற பதினாலு ரூபா வந்து ஏழு ரூபா குட்டி அளவுட்டு வாங்க கேளுங்க.
மாமா அப்போ தான் நம்மளை நம்பி வருவாங்க, நானும் உங்களை நம்பி வர முடியும். பதிமூன்றரை கேட்டு நூறுரூவா கொடுத்தாச்சு மாமா.
சரியாக போட்டு ஏழு ரூபா கரையாக கொண்டு போங்க. பதினாலு ரூபா கொண்டு போங்க.
அண்ணே நம்ம எவ்வளோ
குட்டி நல்லா பெருந்தரம்.
குட்டி அளவு அளவு குட்டி அளவு அளவு குட்டி
என்ன நம்ம எப்போ உங்கள்கிட்ட வாங்குவோம்?
அதான் வாங்குது. போன போட்டி வாங்கினே இல்லை.
ஆமாம், எப்போ நம்ம வாரம் வாரம் வாங்கணும் என்ன?
எப்படி இருந்துச்சு குட்டி? குட்டி வாங்கி கொடுத்த.
அதான் போயிட்டா தண்ணியை கொண்டு போறாரு
ஆமாம், அங்கே சூப்பர் சூப்பராக இருக்கும்.
கருப்பை போன் அடிச்சேன் பாருங்க. கருப்பை முதல்ல பாருங்க.
ஆடி பைக்கில் வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆமாம்மா,
உங்கள் வியாபாரத்தை நான் எங்கே எடுக்கணும் வாரம் வாரம்னு சொல்லிக்கிட்டு என்ன இவர்
முதல்ல கருப்பை பாருங்க. அவர் தான் அவர் முன்னோடி கருப்பணசாமி வந்து.
நீங்கள் நைட்டு தூங்க மாட்டீங்க, வந்து இருந்துருவீங்க.
ஆமா, உறங்க மாட்டார் அவர்.
நம்ம தூங்கி பல்லுகள் தேய்ச்சி பார்த்து இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்து வந்து போயிட்டு இவங்க சந்தை இப்படி ஆக்கிட்டாங்க.
இப்போ பாருங்கள், சந்தையில் இது வந்து நம்ம பதினஞ்சு வரைக்கும் கேட்டும் கொடுக்கல. இது வந்து பதினஞ்சு ஐநூறுக்கு முடிஞ்சுச்சு. நம்ம பேசுகிற எல்லாமே முடியறதில்ல. நம்மளுக்கு எது தோதுவதோ அதை தான் நம்ம முடிக்கிறோம்.
கொடுக்காம வச்சிருக்கோம்.
ம் பதினாறுனா இது இருக்கலாமா, இது இருக்கலாமா, இது இருக்குது, அந்த இந்த இருக்குல்ல, ஒன்று, இந்த ரெண்டு, மூணு.
நீங்கள் ஆ எது இருக்கு? கிடாய் எந்த கிடாயி? பதினாறாயிரத்துக்கு குட்டி கேட்டு கொடுக்காம வச்சுருக்கேன். நீங்கள் என்னமோ
ம் அப்படிலாம் சொல்லாங்கம்மா. பதினாறு எட்டு எட்டு இப்போ.
ஆ அவருக்கு இப்படி வேணுமா?
ஆப்பா பதினாறுக்கும் பதினாலு ரெண்டாயிரத்துமே சரி.
ம்
இது அதுவா
மாமா இப்போ கறிக்குட்டி யாரும் எடுக்க மாட்டாங்க, வளர்ப்பு குட்டி தான்.
கறிக்கட்டி ஏன் கறிக்கு எந்த சேருக்கு விற்கும் இது?
நீங்கள் கறிக்குட்டி ரேட்டு சொல்லுங்கள். சம்மலாக இருக்குல்ல.
ஆமாம்
கொடுக்க நீ வள சொல்லு, நீ வள சொல்லு தலைவரே.
ம் பதினேழு ரூபா பதினேழு ரூபா கொண்டு போயிடலாம்.
ஆமாம், நம்ம இந்த தரம் தான் பிடிச்சிருக்கோம், நீங்கள் வேணாலும் வாங்க, சும்மா இருக்கும். ஆமாம் மாமா, எனக்கு இல்லை, சிவாஜியில் நூறு குட்டி கேட்டுருக்காங்க.
சரி, யாருக்குனாலும் சரி, நீங்கள் நீங்கள் கமிஷன் வாங்க போறியா?
நம்ம தலையாட்ட தலையாட்டை பிடிச்சிருக்கு, துளசிக்கிட்ட பிடிச்சிருக்கு.
எனக்கு தெரியாது.
நான் கமிஷன் கிடையாது மாமா.
ஆ அவங்களுக்கு
இந்த வீடியோ எடுத்துருக்கேன், கமிஷன் வாங்க மாட்டேன். உங்கள்கிட்டையும் வாங்க மாட்டேன், அவர்கிட்டையும் வாங்க மாட்டேன்.
அதெல்லாம் கிடையாது.
நம்ம வந்து தீவனம் கொடுப்போம் மாமா, தீவனம் வாங்கி கொடுப்போம், மருந்து வாங்கி கொடுப்போம். மொதல் தடவை புதுசாக பண்ண வைக்கணும் வாங்க மாட்டோம், ரெண்டாவது தடவை வாங்குவோம். இப்போ கமிஷன்லாம் கிடையாது.
ஆமாம்
மிஷின் நாங்கள் வச்சு முன்னாடி வச்சுக்குவோம் அந்த
உங்கள் முன்னாடி பேசி எவ்வளோ ரேட்டு அவங்களும் அவ்வளோதான். உங்கள்கிட்டையும் கிடையாது, நம்மகிட்டையும் கிடையாது. அது கிடையாது மாமா. நம்ம இரநூறு குட்டி முந்நூறு குட்டி நம்ம சொந்தமாக பண்ண வச்சுக்கோம்.
ஆ ஆமாம் ஆமாம்,
தெரியும் தெரியும், நானும் பார்க்காம இருக்கேன்.
ஆமாம், நான் வெளிநாட்டில் பதினேழு வருஷம் இருந்தேன் மாமா. நூறுரூவா வாங்கி நம்ம வைக்க போகிறோம். நம்ம சொந்தமாக தீவனம் கொடுக்கோம், நம்ம சொந்தமாக மருந்து கொடுக்கோம், அதில் நமக்கு லாபம் இருக்குது.
ஆ
நம்ம சொந்த பண்ணையில் கறி கடை இருக்குது, அதில் நமக்கு லாபம் இருக்குது. அவங்களா கொடுத்தா வாங்கிடுவோம், அவ்வளோதான்.
அதான் கேட்டேன். ஆமாம்,
நம்ம இதில் இவ்வளோ எவ்வளோன்னு பேசுங்க. சரி கொடுங்க, யாரோ ஒரு நூறுரூவா சம்பாதிச்சிட்டு போகிறதுக்கு நான் நீங்கள் அவங்க சாப்பிட்டு போட்டோம், அவ்வளோதானே. சொல்லுங்கள் சொல்லுங்க அம்மா.
இல்லை மாப்பிள்ள,
நான் முடிச்சதை தான் கேட்டு வந்திருக்கோம்மா.
பதினாறாயிரத்து கேட்டு நிற்கி
அவங்க அம்மா பதினெட்டு தான் சொன்னாங்க, பதினெட்டு மூ பதிமூணு மூணு, அவங்களும் பதினாறு பதினெட்டு தான் சொன்னாங்க.
குட்டி இல்லை, இம்புட்டு இம்புட்டெல்லாம் சேர்த்துருப்பியா இந்த மாதிரி.
ம் மாமா இந்த தரம் மாமா, நீங்கள் போய் பாட்டு வாங்கம்மா, இந்த தரம் தான்மா.
அந்த தரம் இல்லை. நான் என்ன குட்டி என்ன எங்களுக்கு என்ன தெரியாதா?
ம்
நான் நாற்பது வருஷம் ஆகுது அம்மா.
சரி இருக்கு, அதுலேருந்து கொஞ்சம் தரம்னு கூட வச்சுக்கோங்க, பார்த்து சொல்லுங்கள், அவ்வளோதானே.
இல்லை இல்லை,
ம்
நீங்கள் கேட்குறல, பதினாறாயிரத்து கேட்டு கொடுக்காம வச்சுருக்கேன்.
ம் பதினாறுலாம் பெரிய பெரிய குட்டியே பதினஞ்சு இதெல்லாம் போய்கிட்டு இருக்கோம் மாமா. நீங்கள் வேறு.
அது இப்போ அது வேற, இது வேற.
ஆ
இல்லை மாமா,
ரகம் வேண்டாமா?
எப்படினாலும் மாமா, எப்படினாலும் கணக்கு தானே மாமா.
ரகம் வேற வேண்டாமா?
ம்
குட்டி குட்டி என்ன குட்டி உண்டான முடிச்சிடணும் குட்டியா?
சரி மாமா தெரியும், குட்டிலாம் யாருமே நம்ம வந்து குட்டியை நம்ம யாரும் குறை சொல்லிடல, அதெல்லாம் சொல்லலாமா? சொல்லுங்க மாமா. ம்
எதுக்கு பன்னெண்டரை சொன்னால் உங்களுக்கு எதுக்கு பதினேழு அவர்கிட்ட சொன்ன மாதிரி சொல்கிறல்ல மாமா.
மாமா இன்னொன்று தெரியுமா, மூணு மாதம் வளர்த்தாலே அவ்வளோதான்.
ஆ
இப்போ அவ்வளோ கூட வாங்க மாட்டேங்க.
அவ்வளோக்குள்ள நானும் பண்ண நானும் பண்ண வச்சுருக்கேன், எல்லாம் இருக்குது.
பதினாறாயிரம் கூட மூணு மாதம் வளர்த்து முப்பது கிலோ இருக்கிறதே பதினாறாயிரம் வாங்க மாட்டேங்க. ஆமாம், இப்போ விற்று பாருங்க. ஆ ஆ அப்புறம் நீங்களே அப்படி சொன்னீங்கன்னா விற்கும் போதே பதினாறு பதினேழு தான் ஜோடி கேட்காங்க.
கிடாய் எந்த தரத்தில் கிடக்கு? நூறு நூறு கிடாய் வச்சுருக்கேன். நான் வாங்குவேன், விற்பேன்.
இவரும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஜவஹரும் அவர் அப்பாவும் தான். அதனால் அவர் தம்பி நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டு, அவர் அப்பாவும் சப்போர்ட்டு. நம்ம குட்டியை இதிலேருந்து நல்ல குட்டியாக பிரித்து தான் எடுத்து நம்ம அவருக்கு கொடுத்தோம் சிவாசிக்கு.
பாருங்க, ஆ பாருங்க,
மயிலம்பாடியா?
ஏய் இந்த மயில பண்ணிக்கிட்டு
எங்கே மொத்தமே நாலு குட்டி கூட இருக்காதே பெருசு. ஆ இல்லைம்மா ஒரே தரத்தில் வேணும்.
மயிலும் பாடி தான் வேணும்.
பன்னெண்டு பதிமூணு பதினாறு பதினஞ்சு பதினாறு பதினெட்டு
இருபது இருக்கு, இருபது இருக்கு.
இருபது இருக்கா? சரி பார்ப்போம்.
இல்லை வண்டி சிவாசி
விடுமாம்மா,
ஒன்று
இது விடுமா, இது அல்ல, இது வேண்டாமாம்மா, நானே பார்த்து விடு. ஒன்று கூட இல்லை வேணாம், அது வேணாமாம்மா.
ஒன்று ரெண்டு பதிலாமா கேளு மாமா.
நீர் நல்லா கேட்கறி.
யோ விடும்ப போட்டோம்.
ஆட்டை பத்தியல்பா நீ எல்லாம் ஆடு.
ஒரே தரமாக பார்த்துக்கலாம் தரமா.
நாலு
பத்தாக்கு பிடிச்சிக்கோங்கம்மா.
அஞ்சு
அது பெரிய மாமா, அதை பிடிச்சிடுங்க.
ஆறு
இந்த இந்த
ஏழு.
இருக்காம்மா,
இந்த இதை பிடிக்கணும் மாமா. வெளிச்சு குட்டி மாமா, நல்லா இந்த இது நல்லா தெளிவா இருக்கும் மாமா. இதை வேணா பிடிங்க.
எல்லாம் பார்த்துக்கிறேன். இல்லை காலேஜ் சின்ன காலேஜ் வேண்டாம் வேண்டாம்.
இந்த இது இந்த வெளிச்சு குட்டி,
இல்லை ஒரு நிமிஷம் சார்.
அவருக்கு ஒப்பானது பாரு.
எல்லாமே நல்ல குட்டி தான், நல்லா கலர் வாசி.
இல்லை சரி சார் போதும்.
இந்த இதை பிடிங்க, இது நல்லா இருக்கும் மாமா. கால் கணம் பாருங்க.
எட்டு.
இல்லைம்மா வாடை ரொம்ப வாடல் வேண்டாம்.
பார்க்கட்டும் மாமா, அப்புறம் குட்டி நல்லா விட்டு இதெல்லாம் கண்ணங்கிற மேல இல்லை மாமா.
இந்த அந்த குட்டி எடுங்க. இந்த மூலி
எட்டு ஒம்பது.
இதெல்லாம் ரொம்ப வாடை மாமா, வேண்டாம் வேண்டாம் போதும் மாமா.
குமார் அங்கே நில்லுங்க.
அவர் வந்திருக்கார், மாமா வந்துட்டார். அவர் வீட்டில் நூறு குட்டி வாங்கிட்டு போயிட்டார். அது இல்லை
ஒன்று குறி போட்டுருங்க.
சரிம்மா ஒரு இரநூறு வச்சு முடியும் மாமா. ஆமாம் மாமா, அவங்க அப்படிதான் அப்படி அவ்வளோ மாமா.
மாமா, மேலே கீழே நான் பதினாலு ரூபாய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தான் மாமா, உங்களுக்கு தான் நான் நீங்கள் வேணும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு நீங்கள் வேணும்.
மாமா நம்மளும் வேணும்னு தான் கேட்குறோம்
ஆ உங்களுக்கு அங்கே வந்தீங்க ஏதாவது எப்படி செஞ்சீங்க, ஏதாவது இங்கே எப்படி குட்டி இல்லை அங்கே எப்படி செஞ்சீங்க?
மாமா. ஆமாம் மாமா மாமா இல்லை கூட ஒரு நூறு வச்சுக்கோ.
போட்டு விடுங்க. இதுல
ஏமா வாங்கி கொடுக்கோங்க மாமா, அவங்களும் ஒரு நூறுரூவா பார்க்கணும்.
மாமா வாங்கணும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்.
இங்கே இருங்க, நான் தரத்தை குறைய சொல்ல மாமா, நம்ம கரெக்டாக கேட்டேன்
ஆ
பிடி விட்டியா பிடிச்சிருக்கியா?
மாமா.
ஆளு ஆளு
மூணு குட்டி பிடிச்சிருக்கேன், தரம் கம்மின்லாம் சொல்லலை. தலையார்கிட்ட பிடிச்சது ஒரு தரம், துரை சிங்கிட்ட பிடிச்சது ஒரு தரம், உங்கள்கிட்ட ஒரு தரம்.
போட்டு பத்து குட்டியா போட்டோம். பதிமூணு
பதினாலு ரூபா சொல்லிட்டேன், கொண்டு போங்க.
மாமா அவ்வளோ வேணாம் மாமா, கட்டுப்படியாது மாமா.
அம்மா இது ஏழு ரூபா கிடையாதுக்கு இதை வாங்க என்ன மாமா?
எனக்குன்னு வச்சுக்கோங்க.
நாங்கள் ஏழு குறைக்கணும்.
ஏழு ரூபா இது எப்படி ஏழு ரூபா வரும்? இது எப்படி வரும்?
பத்து ரூபா
நாடு அது எப்படி ஏழு ரூபா வரும்? வராதுல்ல
இன்னொரு குட்டி மயிலம்படியை பிடிச்சி விடுங்க.
மாமா. இங்கே இருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு நாடு.
சரி இருக்க கேளுங்க மாமா.
நம்ம கூட இரநூறுங்கிற எழுநூறுவா வச்சாச்சு. பதிமூணு பதிமூணு ஐநூறுலேருந்து நூறு வச்சாச்சு, பதிமூணு முந்நூறு. அதான் முடிங்க மாமா. மாமா கட்டுப்படி ஆகும் மாமா ஒரு குட்டி.
மாமா நூறுரூவா குறைச்சிக்கோங்க, பதிமூணு எண்ணூறுவா போட்டுக்கோங்க. உங்களுக்கு தான், வேற யாருன்னா நான் கொடுக்க மாட்டேன்.
ம்
பதிமூணு என்ன உங்களுக்கு தான், நீங்கள் தான்.
சரி
இல்லை ஏ பதிமூணு எண்ணூறுவா உங்களுக்கு தான், வேற யாருங்கிற எண்ணூறு
ஏ பா அறநூறுவா மாமா கடைசியாக பதிமூணு அறநூறு.
என்ன பதிமூணு அறநூறு.
மாமா உங்களுக்கு தான் எண்ணூறு. அதுக்கு குட்டி நூறு பார்க்காங்க.
விடு உடுப்பா ஆறு உடுப்பா பதிமூணு.
விடுங்க
எழுநூறு தாங்க, எழுநூறு மட்டும்.
சரி
எழுநூறு போடுங்க போடு.
சரி ஏதாவது ஒரு
எழுநூறுவா போடுங்க.
இன்னொரு குட்டி பிடிச்சி விடுங்க மாமா.
குட்டி ஏதாவது இருந்தால் பிடிச்சிக்கோங்க.
பத்து குட்டி கணக்கு.
பத்து குட்டி நல்ல குட்டி நீங்கள் ஏதாவது.
பொது பொதுவாக சந்தைக்கு சந்தையில் ஆடுகளத்துக்கு ஒரு தனி மரியாதை இருக்குது. அது எல்லாமே சப்ஸ்கிரைபரால் உங்களால் தான் இருக்குது. நம்ம ஆடுகளத்தில் நம்ம காலை வச்சோம்னா நம்ம ஆடுகளத்துக்குன்னு ஒரு பெரிய பவர் இருக்குது, ஒரு மரியாதை இருக்குது. அதை யூஸ் பண்ணி தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொஞ்சம் விலையை கம்மியாக வாங்கி கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து சூப்பர் ஆடு. உங்களுக்கு வீடியோவில் வந்து தெளிவாக இருக்காது, நீங்கள் சந்தையில் வந்து நேராக பார்த்தீங்கன்னா தரங்களில் தெரியும். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப கார்குட்டி. இங்கே பாருங்க, பத்து கிலோ ஒம்பது கிலோ, இதெல்லாம் ஒம்பது கிலோ தான் இருக்கும். இதெல்லாம் சந்தையில் நீங்கள் பன்னெண்டாயிரம் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு குட்டி கூட நம்ம இன்றைக்கி வாங்கலை.
ஏன்னா நம்ம எல்லாமே நம்ம பிடிச்சி தனித்தனியாக பிரித்து எடுக்கிறது தான். இதெல்லாம் பாருங்கள், நிறையா சின்ன தரம் இருக்குது. இதை வந்து இப்படி விட்டுட்டாங்கன்னா அந்த பாருங்கள் உங்களுக்கு தெரியாது எது சின்ன குட்டி எது பெரிய. பார்க்க பெரிய உங்கள் வீடியோவில் பார்க்கும்போது பெருசாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இது ரொம்ப உடசல். இந்த குட்டியெல்லாம் வந்து இழுக்க போதே உளுந்துருது கீழே. அதை காற்று மாதிரி வருது, நொறுங்கி போயிருக்கு. மேய்ச்சல் இல்லை, கை தீவனம் இல்லை. ஆனால் நம்ம வாங்கின குட்டி எல்லாமே போன உடனே நல்லா தேறி வரும். உங்களுக்கு வீடியோவில் வந்து வித்தியாசங்கள் தெரியாது. நேராக வந்த சப்ஸ்கிரைபருக்கு நம்ம எல்லாம் விலைக்கு சொல்லுவோம். அதே மாதிரி இந்த மாதிரி இதுவும் நம்ம பிரித்து இதில் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கேட்டிருந்தோம். இதுவும் நம்ம நம்ம தெரிஞ்ச சப்ஸ்கிரைபர் தான் கொண்டு வந்தான் குட்டி. நம்ம இதில் பிரித்து கேட்டிருந்தோம், இல்லை பிரித்து தரமாட்டோமாம்மா அப்படின்ட்டாங்க. ஏன்னா இது பருங்குட்டியை பிரிச்சுட்டா போகாதமாமாங்க. ஆனால் சில வியாபாரிகள் நம்மளுக்கு பிரித்து தருவாங்க, சில வியாபாரிகள் தரமாட்டாங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிரித்து வாங்கி கொடுத்துருவோம். ஏன்னா இன்றைக்கி சந்தையில் வந்து குட்டி வந்து அவ்வளோ வரத்து இல்லை. இது வந்து இது நல்ல குட்டி தான். இது கார் குட்டி. இது வந்து புருவ ஒரு பன்னெண்டு புருவைக்கு மேலே இருக்குது. இது வந்து பன்னெண்டு அறநூறுன்னு எவ்வளோ முடிஞ்சு ப பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் தான் இது முடிஞ்சு. நல்ல கார் குட்டி, நல்ல மப்பு மந்தாரமாக இருக்குது. நல்ல நல்ல ப்ரீடு தான், ஒரிஜினல் ப்ரீடு தான் இது. பொதுவாக பெரும்பாலான பேர் நம்ம சந்தையில் நம்மளை வச்சு அறிமுகப்படுத்தி நம்மகிட்ட அங்கே வச்சு குட்டி வாங்கி கேட்குறாங்க. ஏன்னா நம்ம கூட எப்பவும் சந்தையில் பல மா பல மாவட்டத்துலேருந்து ஒரு அஞ்சாறு பேர் எப்பவும் இருப்பாங்க. ஐம்பது குட்டி, நூறு குட்டி, இரநூறு குட்டின்னு நம்ம கூட இருப்பாங்க. அவங்கெல்லாம் நமக்கு பத்து நாளைக்கு முன்னாடியே நம்ம பண்ணையை விசிட் பண்ணி ட்ரைனிங் எடுத்து குட்டி வாங்க நம்ம முன்னாடி வந்திருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்களுக்கு தான் நம்ம முன்னுரிமை கொடுக்க முடியும். திடீர்னு சந்தையில் வந்து பார்த்து நம்ம சொல்லும்போது அவங்க ஏன்னா கூட இருக்கவங்கள விட்டுட்டு திடீர்னு நம்ம நூறு குட்டி அதிகமாக கேட்டாங்கன்னு சொல்லி அவங்க பின்னாடி போக முடியாது. நமக்கு முறைப்படி நம்மளை வந்து நம்பி அவங்க கூட வரும்போது அவங்களுக்கு முடிச்சுட்டு நீங்கள் நம்மளுக்கு முதல்லையே நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லபடியாக அவங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பரை கொடுத்து நீங்கள் முதல்லையே ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி கான்டாக்ட் பண்ணிடுங்க. அதுதான் நமக்கு வந்து உங்களுக்கு குட்டியை அரேஞ்ச் பண்ணி கொடுக்க நம்மளுக்கு தோதுவாக இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரீடு தான் இது. அதனால தான் ரொம்ப நேரம் யாரும் வாங்காமல் இருந்தாங்க. இன்னும் பக்ரீத்துக்கு கொஞ்சம் ப பெருங்கு பெருங்குட்டிகளாக பிடிச்சிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி தரத்தில் கொம்பு ஒரு ஒரு அஞ்சு மாதம் குட்டி பிடிச்சா ஒரு வருஷம் வளர்த்து அதை நல்லபடியாக விற்கிறது கொஞ்சம் தோதுவாக இருக்கணும்னு பிடிச்சிட்டு போகிறாங்க. ஜோடி வந்து பதினாறு எண்ணூறு எவ்வளோ முடிஞ்சுச்சு. அதாவது குட்டி பிடிக்க வர்றவங்க நம்மளை முதல்லையே இன்ஃபார்ம் பண்ணிட்டா அவங்கள வந்து உடனே அந்த வாரமே பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கெல்லாம் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நானூறு குட்டியிலேருந்து ஐநூறு குட்டிக்கு நம்மகிட்ட புக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு குட்டி வரத்து ரொம்ப கம்மி. கிட்டத்தட்ட சிவாசிக்கே நூறு குட்டி வேணும், நமக்கு அதே நூறு குட்டி வாங்கி கொடுக்க முடியல. அதுக்கு முக்கிய காரணம் வந்து குட்டி வரத்து இன்றைக்கி கொஞ்சம் கம்மி. ஏன்னா கடந்த ரெண்டு வாரம் கொஞ்சம் அதிகமாக குட்டி வந்துருச்சு. போன வாரமாக நம்ம இரநூறுக்கு மேலே அதிகமாக குட்டி பிடிச்சி கொடுத்துருந்தோம். அதுக்கு முந்தின வாரமும் குட்டி வரத்து இருந்துச்சு. இது குட்டி வந்து நல்லா கறி குட்டி, நல்லா நம்ம அந்த மாதிரி ஒரிஜினல் ப்ரீடு வாங்கினா இங்கே பாருங்கள், நல்லா கறி அதில் நல்லா கறி விழும்.
எட்டயபுரம் குட்டிகள் தரம் கம்மியானது, அவ்வளோ மூமெண்ட் இல்லை. இன்றைக்கி சந்தை வந்து அதிகமாக நம்ம எப்பவும் சொல்கிற மாதிரி மயிலம்பாடிக்கு தான் கிராக்கி. எட்டயபுரம் போட்டு வந்து பக்ரீத் அனுசரித்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு போவாங்க. அது தரத்தை அனுசரித்து கொண்டு போவாங்க. இது வந்து ஒரு பெரிய வியாபாரி கறிக்குட்டி கொண்டு வந்தார். இது ஆடி மாதம்னால அந்த அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து சராசரியாக ஒரு முப்பத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தெட்டு கிலோ இருக்கும். இதில் ஒரு ரெண்டு மூணு குட்டி மட்டும்தான் முப்பது கிலோ கிலோ இருக்கும். மற்ற எல்லாமே நாற்பது கிலோ தரத்துலலாம் இருக்குது. இருபத்தி எட்டு சொல்லி கடைசியாக இருபத்தஞ்சுக்கு அறுத்தாங்க. இது பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் அறுத்தாங்க. இது வந்து கார் குட்டி தான். கார் குட்டி வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு கிடைக்கும். ஏன்னா அது எந்திக்க முத எந்திக்க ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ஆயிரும். இதே இது நீங்கள் நம்ம பிடிச்ச மாதிரி ஒரு பதினேழு கிலோ பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ அந்த தரத்தில் இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் கொடுத்துடலாம். அப்படியே இல்லைனாலும் ரெண்டு மாதம் ஆனாலும் தீபாவளிக்கு உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கிலோ பதினேழு கிலோ பதினெட்டு கிலோ நல்லா தீவனத்தை போட்டு ஆறு ஆறு ஏற்றிடலாம். அது வந்து ஸ்டார்டிங்லேயே வந்துடும். நாலு பல்லு போட்டால் ரெண்டு கடா, சூப்பர் கடா. எல்லாம் சராசரியாக ஒரு ரெண்டு குட்டியும் ஐம்பத்தஞ்சு கிலோ அறுபது கிலோ தாராளமாக இருக்கும். ஐம்பத்தஞ்சு ரேட்டு சொல்கிறாரு. நீங்களே பாருங்கள் லைவாக அது எவ்வளோ முடியுதுன்னு.
ஏ நீ கேட்கறதுக்கு ஆகாதியா, அவன் சொல்றான் ஆகாதியா. நாற்பத்தஞ்சு ரூபா தான் அப்படியே போட்டோம். ஆமா, ஆ அவரு அவரு எவ்வளோ கேட்காரு, வெளியே போட்டோம்.
இவரும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான். குட்டி இவரும் ஒரு என்ன குட்டி பிடிச்சி கேட்டிருந்தார். ஒரு நாற்பது குட்டி பிடிச்சி கேட்டிருந்தார். இவர் எட்டயபுரம் பக்கம் தான், புதூர்னு ஒரு ஊர் சொன்னார். இவர் போன வாரம் வந்தார். ஆனால் நம்மகிட்ட லாஸ்ட்டாக தான் நம்மகிட்ட சொன்னார். அதனால் இந்த வாரம் நம்ம முயற்சி பண்ணி பார்த்தோம். குட்டி வரது கம்மி இருக்கனால கடைசி நம்ம ஆரம்பத்திலே வாங்கினாலும் குட்டி கொஞ்சம் கம்மியாக கிடச்சி கடைசி குட்டி ரேட்டை ஏற்றிட்டாங்க கம்மியாக வந்தோடனே. எப்போவுமே சந்தை டக்குன்னு மாறும். இப்போ இவர்கிட்ட பேசணும். இவர் வந்து நம்ம பதினஞ்சு நூறு வரைக்கும் பேசணும். அதுக்கு மேலே வேணான்ட்டோம். ஏன்னா இவர் பதினாறு கீழே குறையிற மாதிரி இல்லை. பதினாறுக்கே கேட்டாங்க. நம்ம வியாபாரி வந்து பதினாறுக்கு கேட்டாங்கன்னா அப்புறம் ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ விலை பேசினா தான் நம்ம பேச முடியும். பதினாறுக்கு கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம எவ்வளோ இறங்கினாலும் தரங்க மாட்டாங்க.
கேள்வி பதினாறு இருக்குன்னு சொல்லிட்டா நம்ம எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. நம்ம பேசுறதுல பிரயோஜனம் இல்லை. அது இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணி பார்த்தா அவருக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுக்கணும் தான் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். அதாவது இவரும் காலையில் நம்ம முடிக்கும் போது நம்ம பார்த்துருந்தாரு, அவருக்கு அந்த மாதிரி குட்டி தான் எதிர்பார்த்தாரு. ஆனால் நம்ம காலையில் அதெல்லாம் முடிச்சிட்டோம். அந்த தரத்தில் உள்ள குட்டி தான் இது. பதினாறு கீழே வரவே மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து பதினாலுக்கு கிடச்சிருக்கு. அது இதை விட நல்ல ப்ரீடு. இதை வந்து பதினாறுக்கு இவரும் தரல, அங்கே பரம ராம்நாட்டிலேருந்து வந்த அவங்களும் தரல. இது வந்து நம்ம அது ஒரு மூணு குட்டி சிறுசு இருந்துச்சு, அது வித்தியாசத்தை தவிர மற்றபடி ஜோடிக்கு ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா கூட தான் வச்சுருக்காங்க.
அவ்வளோ மாமா தலையாரிட்டா ப பதினாலு இந்த கீழே தரந்தா மாமா பதினஞ்சாம் மாமா மாமா நான் தலையாரிட்டா தம்பி இப்படி பஞ்சு தானே பதினாலு பிடிச்ச மாமா. மாமா நான் பதினாலுக்கு தான் பிடிச்ச மாமா. இந்த தர குட்டி காலையில் ஒரு ரெண்டு மூணு குட்டி தான் சிரிச்சிருச்சு மாமா.
நண்பர்களே, இப்போ நம்ம யூடியூப்பில் நம்ம நம்ம போடுற பதிவுகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்குது. இப்போ ஃபேஸ்புக்லேயும் நல்லா வைரல் ஆகிட்டு இருக்குது. ஆனால் யூடியூப்பில் நம்ம கடந்த பதிவு போட்டதில் ஐம்பத்தாறு குட்டியில் ஒரு சில குட்டி, ஒரு குட்டி வந்து ஏழு கிலோ, இன்னொரு குட்டி எட்டு கிலோ அப்படின்னு போட்டிருந்தோம். யூடியூப் ரெகுலராக பார்க்குறனால அவங்க நம்புகிறாங்க. ஆனால் புதுசாக ஃபேஸ்புக்கில் புது சப்ஸ்கிரைபர் இது வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்காங்க. இது வந்து ஒரு ஃபேக்கு, இந்த மாதிரி சாத்தியம் இல்லை, இது பொய் அப்படின்னு நம்புகிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அவங்களுக்கு தெளிவில்லை. இந்த அடர் தீவனம், இந்த லிவர் டானிக் அதை பற்றி தெரியலை. நம்ம தெளிவாகவும் சொல்லியிருக்கோம், ஐம்பத்தாறு குட்டியில் ஒரு சில குட்டிகள் அதிக பெரிய குட்டியாக இருக்கும், அதிகமாக தீவனம் சாப்பிட்டு அது அதிகமாக எடை போடுறதுக்கு ஒரு சில குட்டிகள் வாய்ப்பு இருக்குது. மற்ற குட்டிகள்னா சராசரி ஐம்பத்தாறு குட்டியும் ஏழு எட்டு கிலோ ஏறாது. சராசரியாக ஒரு நாலரை கிலோ மொதல் மாதமும் ரெண்டாவது மாதம் அஞ்சு கிலோ அப்படி தான் நம்ம பதிவு போட்டிருக்கோம். ஐம்பத்தாறு குட்டியும் நம்ம லிஸ்ட்டு போட்டு கொடுத்துருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.